ரீசெண்டா சோஷியல் மீடியால தனுஷ் அவர்கள் பேசின பேச்சு தான் வைரலா போயிட்டு இருக்கு. இட்லி கடை படத்தோட ப்ரொமோஷன் அப்போ பரிதாபங்கள் சேனல்ல சேர்ந்த கோபி, சுதாகர், டிராவிட் இவங்கெல்லாம் கேட்ட கேள்விக்கு தனுஷ் அவர்கள் ரொம்பவே யதார்த்தமான பதில்களை சொல்லியிருந்தாரு. டிராவிட் அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, ஒல்லியான உருவத்தை வச்சு நிறைய பேர் இப்ப பாடி ஷேமிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஆரம்ப காலகட்டத்துல நீங்க அது ரொம்பவே கஷ்டப்பட்டு ஃபேஸ் பண்ணிருப்பீங்க, இப்போ அந்த ட்ரெண்டையே மாத்திருக்கீங்க, அதை எப்படி நீங்க ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு தனுஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆரம்பத்துல ரொம்பவே மெச்சூர் இல்லாத டைம்ல கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா ஒரு லெவலுக்கு மேல மெச்சூரிட்டி வந்ததுக்கு அப்புறமா அது ரொம்பவே பாசிட்டிவா நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் எனக்கு பிடிச்ச ப்ரூஸ்லி அவர் கூட ஒல்லியா தானே இருந்திருக்காரு, அண்ட் என்ன மாதிரி நிறைய பேர் இங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்களை காட்டி கை காமிச்சிருக்காரு. அண்ட் கோபி சுதாகர் கேட்டிருந்த கேள்விக்குமே ஆன்சர் பண்ணிருக்காரு. அதுல சுதாகர் என்ன கேட்டிருந்தாருன்னா, நீங்க ஒரு டைரக்டரோட பையன், ஆனா ரீசெண்டா இட்லி சாப்பிடுறதுக்கு கூட சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னதுதான் கொஞ்சம் இடிக்குது அப்படிங்கிற மாதிரி தயங்கி தயங்கி கேட்ட கேள்விக்கு தனுஷ் அவர்கள் எப்படி ரிப்ளை கொடுத்திருக்காருன்னா, ஒரு டைரக்டரோட பையனா ஏழ்மையை நான் சந்திக்கல அப்படின்னாலுமே எங்க அப்பா டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம். அண்ட் இனிஷியல் ஸ்டேஜ்ல ரொம்பவே வறுமை தான் பார்த்திருக்கோம். அதனால நாங்களே வேலைக்கு போய் கிடைக்கிற கொஞ்ச நஞ்ச காசுல தான் இட்லி வாங்கி சாப்பிட்டிருக்கோம். சோ அந்த விஷயத்தை தான் ஷேர் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் முக்கியமா இந்த இட்லி கடை படத்தோட கதை பாத்தீங்கன்னா Madhampatty அவரை வச்சு எழுதியிருக்காங்க அப்படின்னு அரசல் புரசலா வந்த நியூஸையுமே கோபி ஸ்டேஜ்ல கேட்டிருப்பாரு. இதுக்கு ஸ்ட்ரிக்டா நோ அப்படின்னு ஆன்சர் பண்ணியிருக்காரு தனுஷ் அவர்கள். இது நான் பார்த்து நான் பயணிச்சு வந்த சொந்த கதை தான், யாருடைய அடுத்தவங்க ஸ்டோரியுமே இல்லை அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு தனுஷ் அவர்கள்.